முருகா சரணம். கோயம்புத்தூர் மாவட்டம் நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் என்னுடைய உறவினர் ஒருத்தங்க டெய்லியும் அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கோயிலில் திருப்புகழ் பாடுவாங்க. இவர் திருப்புகழ் பாடும்போது மட்டும் அங்கே இருக்கிற மயில் வந்து அழகாக வந்து கேட்டுட்டு ஆடவும் செய்யும். நீங்களே வீடியோவில் பாருங்கள், அது எப்படி சுற்றி சுற்றி ஆடுதுன்னு. முருகா சரணம்.
முத்தைத் தருபத்தித் திருநகையாத்தைக் கிரை சாத்திச் சரவண முத்திக் கொரு வித்துக் குருபர என ஓதும் மூக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டதை கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொட ஒத்தை கிரிமத்தாய் பொறுபட பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கு ரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சுந்தகு பொருள் பச்சத்துடன் ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்திய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்த பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிக்கு திரிகடக என போதும் கொத்து பறை கொட்ட களமிசை கொக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியனு முதுகூகை கொட்ட புற்றள நட்பற்றவனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவல பெருமாளே முருகா.